ஹலோ கைஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு தமிழ் டாபிக் தான் பார்க்க போகிறோம். TNPSC, TNUSRB sub inspector மற்றும் போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு படிக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு தமிழ் டாபிக் தான். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பிலையுமே தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கிறதால எலிஜிபிலிட்டி டெஸ்ட்லாம் 2 மார்க் வரைக்கும், 2 to 3 mark கூட இந்த ஒரு வீடியோவிலேருந்தே நம்ம எதிர்பார்க்கலாம். அவ்வளோ இம்பார்ட்டண்டான வீடியோ. இதை கண்டிப்பாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, இல்லைனா உங்கள் நோட்ஸில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மொத்தமாக தமிழில் இருக்கிற காப்பியங்கள், காவியங்கள் மற்றும் புராண இதிகாசங்கள் இது எல்லாத்தையுமே இந்த ஒரே வீடியோவில் கொண்டு வந்திருக்கேன். மற்றும் அதை எழுதியவங்க, அதை படைச்சவங்க எல்லாத்தையுமே இந்த வீடியோவிலே நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கெல்லாம் நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்டுருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சிலப்பதிகாரம் எழுதுது யாருன்னு பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள். ரொம்ப ஈஸியானதான், இருந்தாலும் ஒரு ஷார்ட்கட் நம்ம கண்டிப்பாக சொல்லணும் பார்த்தீங்களா. அதுக்காக ஒரு ஷார்ட்கட் என்ன பார்த்தீங்கன்னா, சிலப்பதிகாரத்தை சிலம்புன்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இளம் வயசில் சிலம்பு சுற்றலாம் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். அதுக்கப்புறமா மணிமேகலை சீத்தலை சாத்தனார். இதில் மணியை தலையில் வச்சுக்கிட்டோம், சீத்தலை அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மணிமேகலை இயற்றியவர் சீத்தலை சாத்தனார். அதுக்கப்புறம் சீவக சிந்தாமணி பார்த்தீங்கன்னா திருத்தக்க தேவர். இதை படித்து வச்சுக்கோங்க, சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குண்டலகேசி நாதகுத்தனார். நாலாவது பாருங்க, சாரி அஞ்சாவது பாருங்க, சூளாமணியை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தோலா மொழி தேவர். அப்போ சூளா தோலா அப்படின்னு ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம். கம்பராமாயணத்தை இயற்றியவர் கம்பர் நமக்கு தெரியும். பெரிய புராணத்தை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சேக்கிழார். அதுக்கப்புறம் பாருங்கள், ரகுவம்சத்தை இயற்றியது யாருன்னு பார்த்தீங்கன்னா அரச கேசரி. இதை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா, அரச வம்சம், வம்சம் எதில் வரும்? அரசருடைய குடும்பத்தை வம்சம்னு சொல்லுவாங்க. அப்போது ரகு வம்சம் அப்படிங்கிறத அரச வம்சம் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ரகுவம்சத்தை இயற்றியது அரச கேசரி. அதுக்கப்புறம் பெருங்கதை பார்த்தீங்கன்னா கொங்குவேல் அவங்க இயற்றியிருக்காங்க. அதுக்கப்புறமா யாசோதர காவியத்தை இயற்றியது யாருன்னு பார்த்தீங்கன்னா வெண்ணாவலர் உடையார்வேல் அவங்க தான் யாசோதர காவியத்தை இயற்றியிருக்காங்க. இதை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னா, காவியம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப வெண்மையானது அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்போது யாசோதர காவியத்தை இயற்றியது யாருன்னா வெண்ணாவலர் உடையார் வேல். ஏன்னா நமக்கு ஆப்ஷன் வந்து இதே ஆப்ஷன் தான் இருக்க போது, வெண்ணாவேலர் உடையார்வேல், அதாவது வெண்மை அப்படிங்கிறதுல தொடங்குற ஒரே ஒரு ஆப்ஷன் தான் கண்டிப்பாக இருக்கும். அப்போ அதை வச்சு நம்ம ஈஸியாக இப்படி ஒரு சின்ன சின்ன ஷார்ட்கட் மூலமாக நம்ம படித்து வச்சுக்கிட்டாலே கொஸ்டின் ரீட் பண்ணும்போது ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம், சரிங்களா? அதுக்கப்புறமா ராமாயண வெண்பா யார் இயற்றியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய ஐயர் அவங்க வந்து ராமாயண வெண்பாவை இயற்றியிருக்காங்க. அதுக்கப்புறம் ராவண காவியம் யார் இயற்றியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா புலவர் குழந்தை அவர்கள் இயற்றியிருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின் தான். இந்த புலவர் குழந்தை அவர்கள் வந்து யாருடைய வேண்டுதலுக்கு இணங்க இந்த ராவண காவியத்தை இயற்றியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த ராவண காவியத்தை இயற்றியிருக்காரு. அதுக்கப்புறமா கந்த புராணத்தை இயற்றியது யாருன்னு பார்த்தீங்கன்னா கச்சியப்ப சிவாச்சாரியார். இப்போ க க அப்படின்னு ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம். கந்த புராணம் கச்சியப்ப சிவாச்சாரியார். அதுக்கப்புறம் பாருங்கள், லாஸ்ட் ஒன் திருவிளையாடல் புராணம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. இதை நீங்களே படித்து வச்சுக்கோங்க. திருவிளையாடல் புராணத்தை இயற்றியது யாருன்னு பார்த்தீங்கன்னா பரஞ்சோதி முனிவர். ஓகே கைஸ், இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், ஷார்ட்கட் வீடியோஸோட. அது மட்டும் இல்லாமல் கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின்ஸும் நிறையா நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலில் இருக்கிற வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.